ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனுமாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, கதிர் வந்து கார்த்தியை பார்த்த விஷயத்த நம்ம மாயாக்கிட்டேயும் ஜானிக்கிட்டேயும் சொன்னதும் இவங்க ரெண்டு பேரும் என்ன பாரு இப்படி சொல்கிற, ஆமா அத்தை என்னால் அவனை பிடிக்க முடியாமல் போயிடுச்சு, அதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அவன் வெளியில் இருக்கிற ஒவ்வொரு நிமிடமும் நமக்கு தான் பிரச்சனை அப்படின்னு போதும் சரி வருத்தப்படாதப்பா, அடிக்கடி அவன் நம்ம கண்ணில் வந்து தென்படுறான்னா கூடிய சீக்கிரமே அவன் நம்ம கையில் வந்து பிடிபட போறான்னு அர்த்தம் அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம கதிர் மாயாவும் வந்து ஆமா அத்தை கூடிய சீக்கிரமே அவ பிடிபடணும், எதுக்கும் நாம கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம தனாவை தான் காமிக்கிறாங்க. அவங்க காலில் மாட்டி இருந்த ஒத்த கொலுசை வந்து காணும் போல இருக்கு. ஸோ வீடு முழுக்க வந்து தேடிட்டு இருக்காங்க. அப்போ வெளியில வந்து பாட்டி கிட்ட வந்து பாட்டி என்னோட கொலுசை காணும் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே கதிர் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம ரகுராம் வராங்க. தானா என்ன ஆச்சுமா, என்ன விஷயம் அப்படின்னதோ, அப்பா என் காலில் இருந்த கொலுசை வந்து காணும்ப்பா அப்படின்னதோ, எனது கொலுசை வந்து காணுமா, சரி ரூம்ல எல்லாம் தேடி பார்த்தியா? ஆமாப்பா எல்லா இடமும் தேடி பார்த்துட்டு எங்கே தேடியுமே காணும்ப்பா அப்படின்னதோ, சரி விடுமா இதுக்கெல்லாமா போய் ஃபீல் பண்ணுவாங்க, வேற கொலுசு வாங்கிக்கலாம் அப்படின்னதோ, ஐயோ இல்லைப்பா அது என்னோட பிறந்த நாளுக்காக நீங்கள் ஆசையாக வாங்கி கொடுத்ததுப்பா, எனக்கு அந்த கொலுசுன்னா ரொம்ப பிடிக்கும், அதுவும் நீங்கள் வாங்கி கொடுத்ததா மனசு இல்லாமல் இருக்கு அப்படின்னு போதும், இங்கே பாருமா அதுக்கு என்ன தொலைஞ்சு போனதை எப்படிமா கண்டுபிடிக்க முடியும், ஆமா நீ வெளியில எங்கேயாச்சும் போனியா அப்படின்னு இந்த பக்கம் ரகுராம் கேட்குறாங்க. இல்லப்பா, ஆ ஞாபகம் வந்துருச்சு, நான் வந்து என் ஃப்ரெண்டை வந்து அனுப்புறதுக்காக பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் போனேன் அப்படிங்கிறாங்க. ஓஹோ அப்படின்னா அங்கதாம்மா விழுந்திருக்கும், சரிப்பா நான் வேணும்னா இப்போ போய் பார்த்துட்டு வரட்டுமா அப்படின்னது, என்னம்மா அது இந்த நைட் டைம்லையா, இங்கே பாரு அதெல்லாம் வேணாம், வேணும்னா புது கொலுசு வாங்கிக்கலாம் அப்படின்னதும், இல்லைப்பா நீங்கள் ஆசையாக என்னோட பிறந்த நாளுக்காக வாங்கி கொடுத்தது, நான் அதை ரொம்ப மிஸ் பண்ணுறப்பா, எனக்கு அந்த கொலுசு தான் வேணும் அப்படின்னது, என்னம்மா இது இப்போ வரைக்கும் அது அங்கே கிடக்குமா என்ன, யாராச்சும் எடுத்துருக்கலாம்ல, அதனால இங்கே பாரு அப்பா உனக்கு புது கொலுசு வாங்கி கொடுக்குறேன் போமா அப்படின்னதும், எதுக்கும் ரூம்லேயே தேடி பாரு தானா அப்படின்னு பாட்டி சொன்னதும் தானா வந்து ரூம் முழுக்க வந்து பார்க்குறாங்க. எங்கே தேடியும் காணோம். இதை வந்து கதிர் நோட் பண்ணிடுறாங்க. உடனே தானா வந்து தூங்குனதுக்கு அப்புறமா என்ன பண்ணுறாங்கன்னா பஸ் ஸ்டாண்டில் போய் எல்லா இடமும் தேடி பார்க்குறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம ரகுராம் வீட்டில் அடிக்கடி பேப்பர் போட வர அந்த பையன், அண்ணன் என்ன ஆச்சுன்னு எது பிரச்சனையா, என்ன தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னதும், அது ஒன்றும் இல்லைப்பா ஒரு சின்ன பொருள் வந்து தொலைஞ்சிருச்சு, அதை தான் தேடிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. ஓஹோ அப்படியா, சரிங்கண்ணு நீங்கள் தேடுங்க அப்படின்னுட்டு அந்த பையன் கிளம்பிடுறான். இந்த பக்கம் பார்த்தோம்னா தனாவை ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு தூங்கிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம லிங்கம் கார்த்தியை தான் காமிக்கிறாங்க. இங்கே பாரு, நீ இப்போ அந்த கதிர் கண்ணில் பட்ட விஷயம் உங்க அத்தைக்கு மட்டும் தெரிஞ்சுக்கன்னு வச்சுக்கோ, என் கண்ணம் பழுக்கும், ஏற்கனவே அடிச்ச அடியோட வலி இன்னும் போக இல்லை, எதுக்குடா இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு போதும். சரி விடுங்க, அத்தை கிட்ட சொல்ல வேணாம், ஏதோ இந்த வீட்டுல வேற யாரும் வரமாட்டாங்கல்ல அப்படின்னதும் ஜெஜ யாரும் வரமாட்டாங்க, நீ பத்திரமா எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கலாம் அப்படின்னதும் உடனே நம்ம லிங்கம் வந்து கவனமா இருந்துக்கோ, இல்லையா அவ்வளவுதான், அந்த மாயா ஜானகி கண்ணுல மட்டும் பற்றாதா அப்படின்னதும் ஆமா அந்த குருபரம் வேற என்ன தேடிட்டு இருப்பான், அதான் எனக்கு இப்போ டென்ஷனா இருக்கு அப்படின்னதும் சரி சரி எனக்காக மட்டும் ஒரு ஹெல்ப் பண்றீங்களா என்ன, எனக்கு நாலு பேரை மட்டும் ரெடி பண்ணி அந்த கதிரோட கையை காலை மட்டும் உடைச்சிடுறீங்களா, அவன் அடிச்ச வலி இப்பவும் எனக்கு இருக்கு அப்படின்னதும் இப்போ என்ன அவன் கையை காலை உடைக்கணும் அவ்வளோதானே, சரி நான் பாத்துக்கிறேன், நீ பத்திரமா இருந்துக்கோ அப்படின்னு கார்த்திக்ட்ட சொல்லிட்டு லிங்கம் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் கதிர் ஒரு வழியா வந்து கொலுசை தேடி எடுத்துட்டு நேரா வீட்டுக்கு வராங்க. அப்போ தனாவோட கட்டிலுக்கு பக்கத்துல வச்சுட்டு எதுவுமே தெரியாத மாதிரி கதிர் வந்து படுத்து தூங்கிடுறாங்க. மறுநாள் காலையில தனா எழுந்திருச்சு ஃபேஸ் வாஷ் எல்லாம் பண்ணிட்டு பாக்குறாங்க, கொலுசு கிடக்கு. ஐயோ அப்படின்னா கொலுசு இங்கதான் இருந்திருக்கு போலயே, இதை நாம கவனிக்காம விட்டுட்டோமே அப்படின்னு தன்னை வந்து அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. இதை தூங்குற மாதிரி நடிச்சுட்டு ஒரு கண்ணால பாத்துட்டு இருக்காங்க நம்ம கதிர். உடனே வெளியில ஓடி வந்து அப்பா ஒண்ணு தெரியுமா, என்னோட கொலுசு வந்து கிடைச்சிருச்சு அப்படின்னதும் ரொம்ப சந்தோஷமா, ஆமா எங்க இருந்து எடுத்த, என்னோட ரூம் கட்டிலுக்குள்ள தான் இருந்துச்சுப்பா, நான் தான் கவனிக்காம விட்டுட்டேன் அப்படின்னதும் சரிம்மா மாட்டிக்கோ, இங்க பாரு நமக்கு ரொம்ப பிடிச்ச பொருள் கண்டிப்பா நம்மளை விட்டு போகாதம்மா, அப்படி போனாலும் கண்டிப்பா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நம்மக்கிட்ட வந்து சேரும் அப்படின்னதும் ஆமா அப்பா அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா தன்னா கிளம்புறாங்க. இந்த பக்கம் வெளியில பத்மா வந்து கோலம் போட்டுட்டு இருக்காங்க. அப்போ அந்த நைட்டு கதிர் வந்து கொலுசு கொலுசு வந்து தேடிட்டு இருக்கும் போதோ அந்த பேப்பர் பொ கொடுக்குற பொடியன் வந்து பார்த்துருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து ஆமா பேப்பரை வந்து கொடுத்துட்டு ஆமா மேடம் கதிர் என்ன நைட்டு வந்து ஒரு பொருளை தேடிட்டு இருந்தாரே, ஆமா எடுத்துட்டாரா அப்படின்னு போதும் இதை வந்து தனா கேட்டுடுறாங்க. ஓஹோ அப்படின்னா இது உன்னோட வேலை தானா அப்படின்னு யோசிச்சுட்டு தனா வந்து நேராக கதிரை பார்க்க போறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா பத்மா வந்து இங்க பாரு அவனே தண்டத்துக்கு தான் இந்த வீட்டுல இருக்கான், அவன் என்ன பண்றா ஏது பண்றான்னு பாக்குறதுனா எங்க வேலை, கிளம்பு அப்படின்னதும் அந்த பையனும் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் தனா வந்து என் கொலுசு கிடைச்சிருச்சு அப்படின்னதும் சரி இப்போ சந்தோஷமா அப்படின்னு கேக்குறாங்க. ஏன் அப்படி கேக்குற, இல்ல நைட்டு அவ்வளோ கவலைப்பட்டியே அதான் இப்போ கொலுசு கிடைச்சிருச்சுல சந்தோஷமா அப்படின்னதும் ஆமா எனக்கு இது என் அப்பா ஆசையா வாங்கி கொடுத்தது, இப்பதான் நிம்மதியா இருக்கு அப்படின்னுட்டு தனா வந்து போட முடியாதபடி நடிக்கிறாங்க கதிரை போட வைக்கிறதுக்காக. ஐயோ இது ரொம்ப டைட்டா இருக்கு அப்படின்னு போது எங்க கூட நான் போடுறேன் அப்படின்னதும் தனா ரொம்ப சந்தோஷப்பட்டு கதிர்கிட்ட வந்து கொடுத்ததும் கதிரும் கதிர் வந்து கொலுசை வந்து போட்டு விடுறாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து கியூட்டா பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம பத்மாவை தான் காமிக்கிறாங்க. அவங்க வெளியில வராங்க. அப்ப ஜானகி வந்து மாயா வா போகலாம் அப்படின்னு போது பத்மா மணி பாட்டி எல்லாரும் வராங்க. எங்க ஜானகி கிளம்பிட்ட? பக்கத்துல வந்து ஒரு பொண்ணு வந்து வயசுக்கு வந்துட்டாமா, அதான் போய் பார்த்துட்டு வர நானும் மாயாவும் அப்படின்னதும் அண்ணி இவளை எதுக்கு தேவையில்லாம கூட்டிட்டு போறீங்க அப்படின்னு பத்மா வந்து கேக்குறாங்க. என்ன பத்மா பேசிட்டு இருக்க? மாயா நம்ம வீட்டு மருமக, அவளை கூட்டிட்டு மோ போகாம நான் வேற யாரை கூட்டிட்டு போறது அப்படின்னதும் அண்ணி இன்னும் இந்த வீட்டோட மருமகளா ஆக இல்லை, அதே மாதிரி என் பையனும் அவளை மருமகளா ஏத்துக்க போறதும் மனைவியை ஏத்துக்க போறதும் இல்லை, இன்னும் ரெண்டு நாளையால என் பையன் வந்துருவான், அதுக்கப்புறம் அவன் இந்த வீட்டுல இருக்க போறது இல்லை அப்படின்னதும் ஓஹோ என்ன பத்மா சொல்ற? ஆமால என் மகனும் என் மருமகளும் ஹனிமூன் போகல, ரெண்டு பேரும் ஹனிமூன் போக போறாங்களா அப்படின்னதும் என்ன நக்கல் பண்றீங்களா அப்படின்னு பத்மா வந்து டென்ஷன் ஆகுறாங்க. பின்ன என்ன நீ தேவையில்லாம பேசிட்டு இருக்க, இங்க பாரு என் புள்ள மாயா மேல இவ்வளவு பாசமா இருக்கா தெரியுமா அப்படின்னு மணி சொன்னதும் ஆமா மாமா நேற்று கூட அடிக்கடி ஃபோன் பண்ணி சொல்லுவான் I miss you மாயான்னு, என்ன அவ ரொம்ப மிஸ் பண்றானா அப்படின்னதும் உண்மையாவா அப்படின்னு நம்ம மணி கேட்டதும் கண்ணடிக்கிறாங்க மாயா. ஆமாண்டி எனக்கு கூட ஃபோன் போட்டு நான் மாயாவை மிஸ் பண்றேன்னு சொன்னேன் அப்படின்னதும் என்ன மாமா நிஜமாவா அப்படின்னு மாயா கேட்டதும் நம்ம மணி வந்து பலரா என்று சொல்றாங்க. இதை வந்து கேட்டுட்டு நம்ம ஜானகி சிரிச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நிரா பத்மா என்ன ரெண்டு பேரும் என்ன என்கிட்ட போய் சொல்லி கலாய்க்கிங்களா? இங்க பாருங்க என் புள்ள வரத்தான் போறான், கண்டிப்பா இந்த மாயா வீட்டை விட்டு போகத்தான் போறான் அப்படின்னதும் சரி சரி இப்ப எதுக்கு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க அத்தை, நாங்க கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகியும் மாயாவும் கிளம்புறாங்க. அப்ப நம்ம சிவா தான் ரெண்டு பேரையும் ஏத்திட்டு போறாங்க. இந்த பக்கம் மணியும் கடைக்கு போறாங்க. அப்போ தனா வந்து கோவிலுக்கு போறதுக்காக ஒவ்வொருத்தங்களா கூப்பிடுறாங்க. அப்படின்னு பார்த்து ரகுராம் பாறாங்க. என்ன ஆச்சுமா தனா கோவிலுக்கு போக போறப்பா அப்படின்னதும் சரி சிவாவை கூட்டிட்டு போ அப்படிங்கிறாங்க. சித்தப்பா வெளியில போயிட்டாரு, மணி மாமாவும் கடைக்கு போயிட்டாங்க அப்படின்னதும் சரிம்மா வா நான் கூட்டிட்டு போறேன் அப்படின்னதும் இல்லப்பா பக்கத்து தெருதானே நானே போயிட்டு வரப்பா, உங்களுக்கு எதுக்கு கஷ்டம் அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம ரகுராம் சரின்னு சொல்றாங்க. வெளியில வந்து பாக்குறாங்க கதிரோட பைக் இருக்கு. ஓ இங்கதான் இருக்கானா அப்படின்னு தனா வந்து கதிர் ஏத்த வருவாங்களாங்கிற மாதிரி எதிர்பார்க்கறாங்க. பார்த்தா அப்படின்னு பார்த்து கதிர் வெளியில வராங்க. பைக்கை வந்து தொடச்சிட்டு இருக்காங்க. தனா போகும்போது தனா இங்க எங்க போற, தனியே போக வேணாம், அந்த கார்த்திக் வர அலைஞ்சிட்டு இருக்கான் அப்படின்னு போதும் மத்தவங்களுக்காக பயந்துட்டுனா வாழ வேண்டிய அவசியம் கிடையாது, நான் கிளம்புறேன் அப்படிங்கிறாங்க. என்ன தனா சொல்றது கேளு அப்படின்னு போதும் என்ன இவன் நான் ஏத்திட்டு போறேன்னு சொல்றானா பாரு அப்படின்னு தானா யோசிக்கிறாங்க. சரி இரு நான் வேணும்னா என் பைக்ல ஏத்திட்டு போட்டுமா அப்படின்னதும் ஆ ஏத்திட்டு வா ஏத்திட்டு போ அப்படின்னதும் கதிர் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா கதிரே தானா வந்து பைக்ல ஏத்திட்டு போறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த எபிசோட்.